என் பேர் தனலட்சுமி. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம். மேல்மலையனூர் ஒன்றியத்தில் எயில் ஊராட்சியில் வந்து குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு மைதானத்தை வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி தமிழ்மொழி ராஜதத்தன் அவர்கள் நினைவாக இன்று முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவங்க மகன் வந்து திரு அருண் தத்தன் அவர்கள் வந்து அம்மாவுடைய நினைவாக வந்து ஒரு 15 சென்ட் நிலத்தை வந்து அவங்க சொந்தமாக காசு போட்டு வாங்கி இந்த இடத்துல இந்த கிராமத்தில் இருக்கிற குழந்தைகள் மற்றும் அந்த சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற குழந்தைகள் எல்லாரும் வந்து விளையாடுறதுக்காக விளையாட்டு மைதானத்தை வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பூங்கானுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி வந்து கட்டி கொடுத்துருக்காங்க.